நினைச்ச உடனே ஒரு பெரிய உச்ச நட்சத்திரம் உள்ள வந்து டப்புனு ஜெயிச்சுட்டு எல்லாம் போயிட முடியாது அரசியலுக்குள்ள. மக்கள் குறித்த தெளிவு வேணும். அதனால விஜய் வந்துட்டாரியா, அவர் பெரிய ஃபேன் ஃபாலோயர்ஸ் இருக்கிற ஒரு ஹீரோ, வந்த உடனே முதலமைச்சர் ஆயிடுவாரா? இருக்க வாய்ப்பு இல்லை. வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டினுடைய அரசியல்ல புதுசு புதுசா கட்சிகள் தோன்றிட்டே இருக்குங்க. அதுவும் சினிமாவில இருந்து அரசியலுக்கு வர்றது ரொம்ப சர்வசாதாரணமா தென்னிந்தியாவுல தமிழ்நாட்டிலையும் கர்நாடகத்திலையும் சாதாரணமா நடக்கிற ஒன்றா நம்ம பாக்குறோம். கேரளாவுல சினிமாக்காரங்க ஜெயிச்சு அரசியலுக்குள்ள வர முடியாது, ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள வர முடியும், கர்நாடகத்துல வர முடியும். அதுக்கான நிறைய சான்றுகள்லாம் இருக்கு. அதே போல இப்ப தமிழ்நாட்டுக்குள்ள அரசியலுக்குள்ள வந்துருவாரு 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 அப்படின்னு நம்பப்படுகிற ஒருத்தர் யாருன்னா விஜய். ரொம்ப நாளா வந்துருவாருன்னு நம்பப்பட்ட ஒருத்தர் யாருன்னா ரஜினி. அப்புறம் கடைசியில அவர் டாட்டா சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. இன்னைக்கு விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல வரக்கூடும், தேர்தல்ல இறங்கக்கூடும் அப்படின்னு நம்பப்படுது. நம்ம என்ன பேச போறோம்னா, திடீர்னு போன வாரம் விஜய் மக்கள் மன்றத்துல இருக்கிற தலைவர்களை எல்லாம் கூப்பிட்டு மீட்டிங் நடத்தினார். மீட்டிங் ரெண்டு மூணு நாள் நடந்திருக்கு. கடுமையான விவாதங்கள், மக்கள் எப்படி நம்மளை புரிஞ்சுக்கிறாங்க, மக்கள் கிட்ட நம்ம பற்றி பேசும்போது ஒரு ஈர்ப்பு இருக்கா, மக்களை சந்திக்கிறது எளிதா, தேர்தலை சந்திப்பது எளிதா, இதெல்லாம் பேசப்பட்டிருக்கு. மக்கள் நம்மை குறித்து என்ன யோசிக்கிறாங்கன்ற வரைக்கும் பேசி இருக்கிறாங்க அந்த கூட்டத்துல. கூட்டம் முடிஞ்ச பிறகுதான் ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்திருக்கு நிர்வாகிகளுக்கு. அப்படி என்னங்க பேரதிர்ச்சின்றீங்களா? இருபது ரூபா பத்திரத்துல எல்லாத்துட்டையும் கையெழுத்து வாங்கி வச்சிருக்காரு யாரு? விஜய். இதுதான் பெரிய ட்ரெண்டிங் நியூஸ் ஆகி போச்சு. இருபது ரூபா பத்திரத்துல நிர்வாகிகள் அத்தனை பேருக்கிட்டையும் கையெழுத்த வாங்கி வச்சிட்டாரு. எந்த கேள்வியும் கேட்காம இவங்களும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இது ஒரு பெரிய பரபரப்பான விஷயமாக பேசப்படுகிறது. உங்களுக்கு தெரியுங்க, தமிழ்நாட்டுல பத்திரத்துல கையெழுத்து வாங்குறதே வேலையா வச்சிருந்த ஒரு தலைவர் இருந்தாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், செல்வி ஜெயலலிதா அவர்கள். அவர் தான் என்ன பண்ணுவாரு, மந்திரி கிந்திரி அம்பட்டையும் கூப்பிட்டீங்க வா கையெழுத்து போடு அப்படின்னு மொத்தமா கையெழுத்த வாங்கி வச்சுக்கிடுவாரு. அதனாலதான் இவங்க எல்லாம் பயந்துட்டு இருப்பாங்க, ஐயோ அந்த அம்மா எப்ப வந்து நான் ராஜினாமா பண்ணிட்டேன்னு என் கையெழுத்து போட்டதை வச்சு முடிச்சு விட போறாங்களோ அப்படின்னு பயந்துகிட்டே இருப்பாங்க. எப்ப மந்திரி சபையில மாற்றம் வரும்னு அவங்களுக்கே தெரியாது. அப்படியான சூழல் இருந்தது ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சியில நம்ம பார்த்திருக்கோம். அதுக்கு பிறகு கட்சிக்காரங்களை கூப்பிட்டு அல்லது இயக்கத்துக்காரங்களை கூப்பிட்டு பத்திரத்துல கையெழுத்து வாங்கினது யாருடா அப்படின்னா அது விஜயா இருக்காரு. இது ரசிகர்கள் மட்டத்துல மட்டும் இல்ல, நிர்வாகிகள் மட்டத்திலையும் ஒரு பெரிய ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சினிமா நடிகர்கள் அரசியலுக்கு வர்றது ஒண்ணு புதுசு கிடையாது. தமிழ்நாட்டுல ஏற்கனவே பலரும் அதற்கான முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. கலைஞர் கருணாநிதி அவர்கள் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. பேரறிஞர் அண்ணா வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இவங்கெல்லாம் சினிமாவில இருந்து வந்தவங்க தான். அதற்கு பின்னாடி தேமுதிக கேப்டன் அவர்கள் அவரும் வந்து எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் உட்கார்ந்துட்டாரு. அதுக்கு பின்னாடியும் நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா பல்வேறு கட்சிகள்ல தங்களை இணைச்சுக்கிட்டதையும் பார்த்தோம். சிவாஜியே அரசியல் கட்சியை தொடங்கி தேர்தல்ல நின்னாரு. ஆனா அவர் தோத்து போனதுனால கட்சியை கலைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வரலாறும் உண்டு. அப்போ இங்க நடிக்கிற நிறைய பேருக்கு அரசியல் களம் என்பது ரொம்ப விருப்பத்திற்கு நெருக்கமான ஒரு களமா இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதுல ஒருத்தர் தான் ரஜினிகாந்த். எனக்கு தெரிஞ்சுங்க, நான் சின்ன பிள்ளைய தொண்ணூறுல இருந்த காலத்துல யங்ஸ்டரா தொண்ணூறுல இருந்த காலகட்டத்துல தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் ரஜினி வந்துருவார், ரஜினி வந்துருவார், ரஜினி வந்துருவார்னா உருட்டிட்டு இருந்தாங்க தமிழ்நாட்டினுடைய அரசியல்ல. அதுல குறிப்பா பிஜேபி அவரை எப்படியாவது களத்துக்கு கொண்டு வந்துடணும்னு பல வழிகள்ல முட்டி மோதி பார்த்தாங்க, அவரால் வர முடியல. அது காரணம் என்னன்னா அரசியல் குறித்து தெளிவான பார்வை ரஜினியிடம் இல்ல. முதல்ல ரஜினி ரசிகர் மன்றம் நற்பணி மன்றமா மாறுச்சு. ஆனா அது வந்து ஒரு அரசியல் கட்சிக்கான கட்டமைப்போடு இல்லை. ஒரு மாவட்டம், இது வட்டம், இது கிளை, இது வந்து மாநிலம் அப்படின்லாம் ஒரு பிரிவினை இல்லை. மாணவர் அணி அந்த இதெல்லாம் பிரிவினை இல்லை. எதுவுமே இல்லாம அந்த ரசிகர் மன்றமே மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாரு ரஜினி. ரெண்டாவது அரசியல் குறித்த தெளிந்த பார்வையும் ரஜினிகிட்ட இல்ல. அவர் ரெண்டே விஷயம் சொன்னாரு. நான் வந்து சிஸ்டம் சரியில்லைன்னாரு. இன்னொன்னு சொன்னாரு, நான் ஆன்மீக அரசியல ஈடுபட போறேன்னு. இந்த ரெண்டுக்குமே தெளிவான விளக்கம் கூட கொடுக்க முடியாதவர் தான் ரஜினி. அதனாலேயே அவர் வந்து அரசியல்ல பின்னடைவை சந்திக்க வேண்டியதா இருந்துச்சு. அரசியலுக்குள்ள வர முடியாமே போச்சு. அதை விட கூடுதலா ரஜினிக்கு இன்னொரு அழுத்தம் எங்க இருந்து வந்துச்சுன்னா பிஜேபி கொடுத்த அழுத்தம். பிஜேபியில அறிவுசார் பிரிவினுடைய தலைவராக இருந்தவர் தான் அர்ஜுனமூர்த்தி. அவரை தூக்கிட்டு வந்து இங்க கொடுத்துட்டாங்க. ரிசைன் பண்ண வச்சு ரஜினி பக்கம் அனுப்பி விட்டாங்க. நீ போய் ரஜினியை காப்பாத்திக்கியா, ரஜினி வந்தாலும் நம்ம வந்தாலும் ஒண்ணுதான், பிஜேபி வந்தாலும் ரஜினி வந்தாலும் ஒண்ணுதான், இன்னைக்கு சங்கின்னு சொல்லிட்டோம்னா என்ன கதறாரு, ஆனா ரெண்டு பேரும் ஒண்ணுதாயா அப்படின்னு அர்ஜுனமூர்த்தியை அனுப்பி விட்டதே பிஜேபி தான். அதோட சேர்ந்து தமிழறிவு மணியன் ஐயா அவரும் போய் அங்க சேர்ந்தாரு. சேர்ந்தாங்க, யாருக்கு என்ன பொறுப்புனே தெரியல ரஜினிக்கு. வந்து பத்திரிகையாளர் சந்திப்பன்னைக்கு கேட்கிறாரு, ஏமா நீங்க எந்த பொறுப்பு அப்படின்னு. மூணு பேரும் பின்னாடி போய் தில்லி தில்லி பொம்மை வச்சு விளையாடுவோம்ல, அது மாதிரி ஷார்ட் புட் த்ரீ போட்டு நீ இதை வச்சுக்க, நீ இதை வச்சுக்க, நான் இதை வச்சுக்கிறேன் அப்படின்னு மூணு பேர் வந்து பிரஸ் மீட்டை சந்திச்சு இவர் தான் வந்து ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு கையை காமிச்சதெல்லாம் பார்த்தோம். ரொம்ப பரிதாபமான நிலைமை ரஜினி நிலைமை. ரெண்டாவது அவருக்குள்ள ஒரு இந்துத்துவ மென்டாலிட்டி கடைசி காலத்துல வளர்ந்து போனதை நம்ம பாக்குறோம். தொண்ணூறுகள்ல மதவெறிக்கு எதிராக பேசியவர் ரஜினி. அவருடைய பழைய வீடியோ பாத்தீங்கன்னா இவரையா பேசினாரு அப்படின்னு கேட்பீங்க. இன்னைக்கு பார்த்தா பெரியாருக்கு எதிராக பேசிட்டு இருக்காரு, சங்கினி ஏன்னு சொன்னு கதறிக்கிட்டு இருக்காரு ரஜினி. அந்த அளவுக்கு அவர் இந்துத்துவாவா மாறி போய் உட்கார்ந்து இருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, அவர் அரசியல்ல ஒரு நூலில எல்லாம் தப்பிச்சாரு. இல்லைன்னா இவங்க கிட்ட சிக்கி சீரழிஞ்சிருப்பாரு. கடைசியில ஒரு வழியா, அப்பா என்னை ஆளை விடுங்கடா, அரசியலும் வேணாம், எனக்கு ஒண்ணு வேணாம், நான் பாட்டுக்கு நிம்மதியா வீட்டுல இருக்கேன் அப்படின்ற முடிவுக்கு அவர் வந்தார். இதெல்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்தா, ஆனா விஜய் ரசிகர் மன்றம் என்ன சொல்லுது, நாங்க அரசியலுக்கு வருவோம், ஆட்சியை பிடிப்போம்லாம் சொல்றாங்களே, அப்படி என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் தெளிவு இருக்குங்க விஜய் ரசிகர் மன்றத்துக்கிட்ட. ஏன்னா அது மக்கள் மன்றமா மாறின பிறகு தெளிவா பேட்டர்னா கிளைகள் வாரியா பிரிச்சாச்சு, பகுதி வாரியா பிரிச்சாச்சு. மாணவர் அணி இருக்கு, மகளிர் அணி இருக்கு, அப்புறம் இளைஞர் அணி இருக்கு, எல்லாமே இருக்கு. ரைட்டு, அது இருந்தா ஜெயிச்சிடலாமா? இல்ல. அதோட மட்டும் அவர் வேற சில விஷயங்களை கையில் எடுக்கிறார். மாவட்ட வாரியா மட்டும் இல்ல, தொகுதி வாரியா தொகுதி வாரியா ஆஹ் மாணவர்கள் பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு அவங்களுக்கு பரிசு கொடுக்கிறாரு. கொஞ்சம் பேருக்கு நிதி உதவி தேவைப்படுபவர்களுக்கு கல்வி உதவி கொடுக்கிறாரு. இது ஒரு பக்கம் இருக்கு. இரவு பாடசாலைகளை அமைப்பானார். இதெல்லாம் கம்யூனிஸ்டுகள் பண்ணிட்டு இருந்தாங்க ஒரு காலத்துல. இரவு பாடசாலைகளை அமைப்பது, அங்க போய் உட்கார்ந்து குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பது, அரசியல் படுத்துவதெல்லாம் கம்யூனிஸ்டுகள் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை வந்து கையில எடுக்கிறாரு. நிறைய இடங்கள்ல இரவு பாடசாலை அமைச்சு காமராஜர் அவர்களுடைய பிறந்தநாள் அன்னைக்கு திறக்கணும் அப்படின்னு முடிவெடுத்து அதை கொஞ்சம் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அதோட மட்டும் இல்லாம நீங்க எல்லாரும் படிக்கணும், பெரியார படிங்க, அம்பேத்கரை படிங்க, காமராஜரை படிங்க அப்படின்னு மாணவர்களுக்கு சொன்னாரு. அதோட மட்டும் இல்லாம காசு வாங்காம ஓட்டு போடுங்க அப்படின்னு எக்ஸ்ட்ரா ஒரு பிட்டு போட்டாரு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, நாங்க மாதிரி ஆளுகளா அரசியலுக்கு வருவோம், நீங்க கேட்கிற அளவுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க முடியாது எங்களால. சோ ஓட்டு வாங்கு ஓட்டு போடுறவங்க காசு வாங்காம ஓட்டு போட்டாதான் எங்களை மாதிரி ஆளுகளா வர முடியும் என்று பல பத்திரிகைகள் அன்னைக்கு அதை எழுதுனாங்க. இதெல்லாம் அப்படியே போயிட்டு இருக்குங்க. அரசியல் அப்படின்றது நினைச்ச உடனே ஒரு பெரிய உச்ச நட்சத்திரம் உள்ள வந்து டப்புன்னு ஜெயிச்சுட்டு எல்லாம் போயிட முடியாது அரசியலுக்குள்ள. முரசு முதல்ல வந்து அரசியல்ல அடிப்படை அரசியல் குறித்த புரிதல் வேணும், மக்கள் குறித்த தெளிவு வேணும், சித்தாந்த பின்புலம் குறைந்தபட்சமாவது இருக்கணும். அப்பதான் மக்களை எப்படி அணுகணும்ன்ற அறிவு நமக்கு வரும். அதுக்கப்புறம் உழைப்பு, கடுமையான உழைப்பு, எதிர்கட்சிகள் போட்டு அடிப்பான் தூக்குவான், அதெல்லாம் சமாளிக்கிறதுக்கு தைரியம், இதெல்லாம் இருந்தாதான் களத்திலே நிக்க முடியும். நீங்க அரசியல் கட்சியெல்லாம் ஆரம்பிக்கிறதா இருந்தா இருக்கட்டும், நீங்க ஒரு கட்சியை ஆரம்பிச்சா அரசியல்ல நிக்க போறீங்கனாலே உங்களுக்கு இவ்வளவும் தேவைப்படும், இவ்வளவு தைரியம் தேவைப்படும் உங்களுக்கு. அதோட பணமும் கட்டாயம் தேவை இருக்கு அரசியல்ல ஒரு கட்சி ஆரம்பிச்சு வேலை பார்க்கறதுக்கு. அது எல்லாம் வந்து விஜய் செய்வாரா அப்படின்னு நமக்கு தெரியாது. ரெண்டாவது, தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் திராவிட கட்சிகளை தாண்டி ஒரு பெரிய கட்சி ஆட்சிக்கு வந்துட முடியுமா அப்படின்னா அறுபத்தி ஏழுக்கு பிறகு அது சாத்தியமே படல. இனியும் சாத்தியப்படுமான்னு நம்ம தெளிவா சொல்ல முடியாது. அதனால விஜய் வந்துட்டாரியா, அவர் பெரிய ஃபேன் ஃபாலோயர்ஸ் இருக்கிற ஒரு ஹீரோ, வந்த உடனே முதலமைச்சர் இருக்க வாய்ப்பு இல்லை, அதுக்கான சூழலும் இல்லை. அப்ப என்ன பண்ணலாம்? வேணா நம்ம ஒண்ணு பண்ணுவோம், மக்களவை தேர்தலில் யாராவது ஒரு கட்சிக்கு நம்ம சார்ந்து நிப்போம், யாராவது ஒரு கட்சிக்கு உதவி செய்வோம், கருத்தியெல்லாம் நாங்க நின்னு மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் என்ன பேசப்படுதுன்னா, நானே பேசியிருக்கேன், பிஜேபியோட தொடர்புல இருப்பாங்களோ அப்படின்ற சந்தேகம் எனக்கே இருந்தது. ஏன்னா bussy anand அவர் ஒரு காங்கிரஸ்காரரா இருந்தாரு, பாண்டிச்சேரி முதலமைச்சரோட ரொம்ப நெருக்கமா இருக்காரு. இப்ப பாண்டிச்சேரி முதலமைச்சர் யாரோட நெருக்கமாரு? காவிகளோட நெருக்கமா இருக்காரு. இது இந்த இந்த கூட்டணியை பாருங்களேன், பாண்டிச்சேரி முதலமைச்சரை கூட்டிட்டே வந்து நீலாங்கரையில விஜய் அவர்களுடைய வீட்டிலேயே ஒரு சந்திப்பு நடக்குது. அப்ப இதெல்லாம் யோசிக்கும் போது நமக்கு இயல்பா என்ன தோணுது? இப்ப கூட அவர் டெல்லிக்கு எல்லாரையும் அனுப்பி தன்னுடைய கட்சியை பதிவு போறாருன்னு ஒரு பக்கம் சொல்றாங்க, இன்னொரு பக்கம் பிஜேபி அவர் காசு கொடுத்தது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த அளவுக்கு போய் அவ்வளோ முட்டாள்லாம் தமிழ்நாட்டுல யாருமே கிடையாதுன்னு நான் நம்புறேன். பிஜேபிட்ட காசை வாங்கிட்டு வந்து ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறது அப்படின்னா அரசியலே தெரியாத ரஜினியே அதுல சிக்கல. சோ ஓரளவுக்கு அரசியல் குடும்பத்துல வளர்ந்தவர் விஜய். அவங்க அப்பா அரசியல் சார்ந்த இயக்கங்கள் சார்ந்த இயங்கினவர். அதனால டப்புன்னுலாம் போய் அப்படி சிக்குவாரான்னு நமக்கு தெரியல. ஏன்னா பிஜேபி அவரை படுத்தாத பாடு இல்ல. அவருடைய படங்களை எல்லாம் கையில எடுத்து வச்சுக்கிட்டு அவரை அட்டி அடின்னு அடிச்சாங்க. அதிமுக அட்டி அடின்னு அடிச்சாங்க. இதோட சேர்ந்து அவர்கிட்ட என்ன சொன்னாங்க, ஜோசப் விஜய் அப்படின்னு அவரை கிறிஸ்தவர் என்று சீல் குத்திக்கிட்டே இருந்தாங்க. ரெண்டாவது அவர் வீடுக்கு வீட்டுக்கு வந்து இன்கம் டாக்ஸ் ரைடு அனுப்புனாங்க. இப்படி எக்கச்சக்கமான உள்ளடி வேலையை பிஜேபி பார்த்திருக்கிறதுனால கொஞ்சோன்னு நினைவாற்றலும் ரோசமும் இருக்கிற மனுஷன் அவங்களோட சேர மாட்டாரு. சோ விஜய் அங்க சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லையோ அப்படின்னு இன்னொரு பக்கமும் யோசனை இருக்கு. எல்லாத்தையும் தாண்டி என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த கூட்டத்துல விஜய் எல்லாரையும் கூப்பிட்டு இருக்காரு. கூப்பிட்டுட்டு எல்லாத்தையும் பேசிட்டு பத்திரத்துல கையெழுத்து வாங்கியிருக்காரு. இதுதான் இன்னைக்கு பரபரப்பா பேசப்படுது. ஏன் பத்திரத்துல கையெழுத்து வாங்குறாங்க? நேரடியாக இந்த நிர்வாகிகள்ல யாராவது ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பலோட தொடர்புல இருந்துட்டா, வேற்று கட்சிகளோட தொடர்புல இருந்துகிட்டு இவங்க உள்ளடி வேலை ஏதாவது பண்ணாங்கன்னா, அன்னைக்கு இவங்க ஒரு பொறுப்புல வந்து ஒரு பொறுப்புல உட்கார வச்சுட்டு அப்புறம் இவங்களை மாத்த முடியாம திரு திணறக்கூடாதுல்ல. இவங்களுடைய பிடிமானம் நம்ம கையில இருக்கட்டும். யாரா இருந்தாலும் பிடிமான கையில இருந்தாதான் இவங்களை சரி பண்ணி கையிலேயே வச்சுக்க முடியும் அப்படின்னு தெளிவா அவர் புரிஞ்சுக்கிட்டு அரசியலா தெரிஞ்சுக்கிட்டு கையெழுத்த வாங்கி வச்சுட்டாரு. ஏன் இந்த கையெழுத்து வாங்கினாரு அப்படின்றது பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்கு. தொடர்ந்து விஜய் ரசிகர் மன்றம்ன்ற பேர்ல அந்த போர்வையில அந்த கொடியை வச்சுக்கிட்டு நிறைய பசங்க போய் அண்ணாமலை என்மண் என் மக்கள்னு வந்தா போய் சந்திக்கிறது, அண்ணாமலை ஏதாவது ஒரு மேடையில பேசினா போய் சந்திக்கிறது, இப்படி எல்லாம் தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்தாங்க. நாளைக்கு ஒரு இயக்கமா வளரும் போது இது நடக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி நடக்க வாய்ப்பு இருக்கும்போது இவர் பாட்டுக்கு உள்ள போய் கொஞ்சம் வளர்ந்து வர்ற போது, கொஞ்சம் பொறுப்புல வரும்போது திடீர்னு இதுல நாலு பேர் போய் அண்ணாமலைக்கு உள்வேலை பார்த்தவனா இருந்து போயிட்டானா ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால இவங்களுடைய குடுமையெல்லாம் நம்ம கையில இருக்கணும்டா, மொத்தமா எழுதி வாங்கியிருக்காரு விஜய் அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம். எது எப்படியோங்க, உள்ளாட்சி தேர்தல்ல நின்னு கொஞ்சம் ஓட்ட வாங்கினாங்க, மாற்று கருத்து இல்ல. மாநிலத்துக்குள்ள வலுவான கட்சியா மாறணும்னா மக்களை சந்திக்கணும், களத்துல நிக்கணும், மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். அதை அடிப்படையா வச்சு நம்ம செயல்பட ஆரம்பிச்சாதான் ஒரு கட்சியை பாதி தூரத்துக்காவது கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்றத விஜய் புரிஞ்சுக்கணும். நிர்வாகிகள்கிட்ட கையெழுத்து வாங்கினா மட்டும் நிர்வாகிகள் திருந்துருவாங்க, நம்ம கட்டுப்பட்டு இருப்பாங்க, நேர்மையா இருப்பாங்கன்னா யோசிக்க கூடாது. ஏன்னா இது அரசியல்.